ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையை வாரத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து நான்கு வாரங்கள் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் முடியில் ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். மூணே மூணு பொருள்களை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்தாலும், அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, கற்றாழையும் ஓமவல்லியிலையும் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் இது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இது கூட இன்னும் ஒரு சில பொருள்கள் நம்ம சேர்க்க போகிறோம், அது என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி கற்றாழை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. எப்பயுமே கற்றாழை வந்து கெட்டு போகாது. நீங்கள் இது மாதிரி எடுத்து வச்சுருந்தாலும் ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஒரு கவரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். ஏன்னா ஓமவல்லியில் நல்லா தூசி நிறைய இருக்கும், மண் இருக்கும், அழுக்குகள் இருக்கிறதுனால நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி நான் பிடிச்சி எடுத்துக்கிறேன். தண்ணியில் போட்டு நல்லா ஓமவல்லியிலேயே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. அதில் வந்து நிறைய மண் இருக்கும். இந்த பனி டயத்தில் நல்லா வந்து தழைஞ்சு வருங்க. சாதாரணமாக குச்சி நீங்கள் ஒடிச்சு வச்சாலே அருமையாக வளர்ந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கழுவிட்டோம். கழுவிட்டு எடுத்து அதே கூடையில் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கற்றாழை வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இவ்வளோ பெரிய பீஸ் நமக்கு தேவையில்லை, சின்ன பீஸ் எடுத்துக்கலாம். கற்றாழையில் நம்ம அடிப்பகுதியை வெட்டிட்டு சைடில் உள்ள முள்களை வந்து அப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை அப்படியே ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ பெரிய பீஸில் வந்து நான் கொஞ்சோண்டு பகுதி எடுத்துக்கிறேன். அதுலேயும் முள்ளெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக பீஸ் போட்டுக்கலாம். கற்றாழை வந்து தேவையான அளவு எடுத்துட்டோம். அடுத்து வந்து ஓமவல்லி இலை தேவையான அளவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு நம்ம இலைகளை மட்டுமே எடுத்துக்கலாம். உங்கள் ஹேருக்கு தகுந்தது மாதிரி அளவுகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னுடைய முடி வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாமே நான் என் முடிக்கு தகுந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதாவது பெரிய வெங்காயம் வந்து ஒரு நல்ல பெரிய வெங்காயமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம உரிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
அடிப்பகுதி இந்த மாதிரி வெட்டிட்டு சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை வெங்காயம் நான் சேர்த்து எடுத்துக்கிறேன். ஒன்றரை வெங்காயமாக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கற்றாழை கட் பண்ணி எடுத்துருக்கிறத நம்ம ஆட் பண்ணிவிட்டு அடுத்து வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஓமவல்லி இலையும் சேர்த்துக்கலாம். ஓமவல்லி இலைகளை மட்டும் நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். நமக்கு இதில் வந்து தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. ஆல்ரெடி எல்லா இதுலையும் நல்லா ஜூஸ் வரும். கண்டிப்பாக நமக்கு தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காமே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. இப்போ நம்ம ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு லிக்விடாக வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா ஓமவல்லி இலை நல்லா ஜூஸ் வரும், ஆனியன்லேயும் ஜூஸ் வரும், கற்றாழையிலையும் நமக்கு ஜூஸ் வரும். அதனால் நமக்கு தண்ணியே இதில் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நாம் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதனால தான் நான் வடிகட்டி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சு நல்லா அதை வடித்து எடுத்துக்கலாம். ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சக்கைகள் வரும். அதனால் ஜூஸை மட்டும் நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே நமக்கு அரைபட்டு வந்திருக்கு. அதனால் அதிகமான சக்கைகள் வரத்துக்கு வேலை இல்லை, கொஞ்சமாக தான் வரும். நீங்கள் தண்ணி மட்டும் மேக்ஸிமம் ஆட் பண்ணாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டைங்க இது. ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு முடி கருப்பாகல அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு டைம் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடி அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் எந்த கமெண்ட்டும் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, டார்க் க்ரீன் கலரில் இருக்குது இந்த ஜூஸு. இப்போ நாம் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. எல்லா வீடியோலையும் இதே தான் சொல்கிறது நம்ம. இப்போ இதில் வந்து ரெண்டு பொருள்கள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா வெந்தய பொடி தாங்க சேர்க்க போகிறோம். வெந்தய பொடி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வெந்தயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அப்பயே நீங்கள் வெந்தய பொடி சேர்த்தே கூட அரைச்சிக்கலாம். முழு வெந்தயமாக இருந்தால் சேர்த்து போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். பொடியாக இருந்தால் இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பவுடர் தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். கருகருன்னு ஆகக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆனாலே நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் கட்டிகள் எல்லாம் இல்லாமல், ஏன்னா அப்புறமேட்டு நீங்கள் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அந்த கட்டி வந்து கரையாது, அப்படி அப்படியே முழுசு முழுசாக இருக்கும் அங்கங்கே. அதனால் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் ஊற்றணும். நான் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றுறேன். அப்படியும் பாருங்கள் புகை மாதிரி வந்துருச்சு. அதனால தான் லைட்டாக அந்த பாத்திரத்தை மேலே கவுத்துட்டேன். இப்போ பாருங்கள், சைடெல்லாம் அந்த புகைப்பட்டிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஒரு கருமை நிறத்துக்கு மாறி வந்துடும். முக்கியமாக நம்ம இதில் வந்து ஆலோவேரா ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. முடியோட வளர்ச்சிக்கும் அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடுச்சு. கலர் நல்லாவும் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்க வேணாம். அப்படியே நீங்கள் ரெடி பண்ணோடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதனால் சளி பிடிக்கும், ஒரு சிலருக்கு தலைவலி வரும் அப்படிலாம் நினைக்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி நம்ம வந்து இதை சூடுபடுத்திடுறோம், அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதை யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். மூடி வச்சு ஓவர் நைட்லாம் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. உடனே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், கலர் இன்னும் கூட நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே ஒரு ஷைனிங்காக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு இந்த ஹேர் டை வந்து அவ்வளோ சூப்பரான ஹேர் டைங்க.
உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. திக்காக வேணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், அப்போ தான் நான் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக அதே மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதில் வந்து நெல்லிக்காய் பொடியும் வெந்தய பொடியும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட போகிறேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதில் மிச்சம் இருந்தாலும் கூட நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ வீக்ஸுக்கு தாராளமாக இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஹீட் பண்ணுறதுனால கண்டிப்பாக கெட்டு போகவே போகாது. அது நம்மளுக்கு ரிசல்ட்டும் நல்லாவும் கிடைக்கும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா பிளாக் கலரில் இருக்குது. பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு. ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். என்னென்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. என்னென்னா ஹேரில் அப்ளை பண்ணாமையே வீடியோ பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த ஹேர் டை வேஸ்ட்டு, இது நோ யூஸ் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. தொடர்ந்து கண்டினியூ பண்ணால் தான் நமக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்றது தெரியும். நீங்கள் தெரியாமையே வீடியோ ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் உடனே ரிப்ளை பண்ணிடுறீங்க. அது ரொம்ப மனசுக்கு சங்கட்டமான விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ரிப்ளை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என் முடி எவ்வளோ நரைமுடிகள் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏறக்குறைய நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டு வருதுங்க என் முடி வந்து. அதாவது கருகரு நல்லா பிளாக் கலரில் ஆகலைனாலும் உள்ளே பாருங்கள் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி அப்படியே வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ நல்லாவே டோட்டலாக என்னுடைய ஹேர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா இந்த ஹேர் டைலாம் நான் ஒன்று ஒன்றையும் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரேன் இல்லையா, அதனால் நல்ல ஒரு மாற்றம் வந்திருக்கு. இப்போ வந்து இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேர் வந்து ஷாம்பூ போட்டு நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி முன்பகுதியில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. கையில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் கருப்பாயிரும், நெகக்கண்கள்லாம் அப்படியே உள்ளே போய் நின்றுக்கும். அது ரெண்டு மூணு நாள் ஆகும் அது அப்புறம் போகிறதுக்கு. அதனால் சொல்கிறேன், ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்பவுமே நல்லது. ப்ரஷ் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நல்லா ஒரு கவரை கையில் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ரப்பர் பேண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், உங்கள் கையிலலாம் ஒட்டாது. இந்த மாதிரி முன்பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் அதாவது தலையில் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணலை, முன்னாடி பகுதியில் மட்டும் நல்லா திக்காக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பிடிக்கும் ஹேர் டையு. எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு, என்னென்னா அக்கா நீங்கள் நிறைய ஹேர் டை போகிறீங்க, எது எங்களுக்கு ஷூட் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ அதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.